Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
யார் அந்த சார்? ஏன் அதை வந்து எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை இல்லை மேம், இது வந்து தேசிய அளவில் ட்ரெண்டான ஒரு விஷயம் அப்படின்றதுனால ஏன் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் கூட ஏரோப்ளைன் மோட்ல இருந்த அந்த ஃபோனை வச்சு அவர் யாருக்கு கால் பண்ணியிருப்பாருன்றதே வந்து தெரியலையா?
ஐயோ, திருப்பவும் நீங்களும் அதை கேட்காதீங்க.
ஏன் வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் வந்து இதை கண்டுபிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாக் இருக்கு.
இவங்க யாரையோ விட்டுருக்காங்க வச்சிருக்காங்கன்னா இமீடியட்டாக ஹைகோர்ட் வந்து அவங்க மேலே ஸ்டிச்சஸ் பாஸ் பண்ணிடுவாங்கம்மா. அது இல்லை இருந்தால் இன்னொருத்தர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன இருக்கு?
ஏன் அந்த பொண்ணு அந்த நேரத்தில் அந்த அந்த இடத்துல போய் உட்காந்து பேசினாங்க? ஏன் ஒரு பாய் ஃப்ரெண்டோட அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றத?
காலேஜுக்குள்ளே எல்லாரும் போ நடந்து போகிற ஒரு ஸ்டெப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது இது இதில் என்ன தவறு இருக்க முடியும்? எனக்கு வந்து என் குழந்தைக்கு நல்ல நீதி கிடச்சிருச்சு. அவளை வந்து இன்னைக்கு வந்து அவள் இதெல்லாம் மறந்துட்டு அவள் அடுத்த இயர் படிக்கணும், அவள் நல்லா வரணும்னு நினச்சிட்டு அதுதான் எனக்கு இன்னைக்கு இன்றையுடைய அக்கறை. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இல்லாத ஒருத்தனை சொல்லி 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 இது இந்த இந்த நியாயமும் நீதியும் நாங்கள் பட்ட வலியும் என்னோட தூக்கமின்மையும் கொஷின் மார்க் மாதிரி நிறுத்துறது அது நல்ல விஷயம் கிடையாது. அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், அது வேற விஷயம். முப்பத்தஞ்சு கேசஸையும் கடைசி நான் எல்லா லிஸ்ட்டையும் வாங்கி ஜட்ஜ்மெண்ட்டில் ஜட்ஜ் உள்ளேயே என்னுடைய ரிட்டன் ஆர்குமெண்ட்லேயே உள்ளே போட்டு முப்பத்தஞ்சு கேஸையும் ஜட்ஜ்மெண்ட்லேயே வரும்படி பண்ணிட்டேன். உண்மையிலே பயங்கரமான கிரிமினல், பயங்கரமான அயோக்கியன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கடைசி அவங்க வந்து நீ குற்றவாளின்னு தீர்மானிச்சேன்னு சொன்னப்போ தான் ரொம்ப கதறி அழுது, எனக்கு அம்மாவுக்கு முடியல, அப்பா இல்லை, நல்லா பெரிய ராமாயணம் எல்லாம் பாடினான். பட் அதெல்லாம் நாங்கள் வந்து பயங்கரமாக போஸ்ட் பண்ணி, பெண் குழந்தை இருந்தால் நீ உனக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தால் நீ இன்னும் எவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்.
அவருக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கு. நான் வந்து
இதுக்கு முன்னாடியும் இவன் மேபி இது மாதிரி உள்ள நுழைஞ்சு இவ்வளோ எக்ஸ்ட்ரீம் பண்ணானோ அல்லது வேறு ஏதாவது த்ரெட்டன் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை சட்ட புத்தகத்தில் இந்த குற்றத்திற்கு தூக்கு தண்டனைனா என்னுடைய வாதமே தூக்கு ஆர்குமெண்ட்டே தூக்கு தண்டனை நோக்கி தான் இருந்திருக்கும்.
மேம், இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, தடயவியல் துறை வந்து ரொம்ப அழகாக சீக்கிரமாக இந்த விஷயங்களை வந்து க்ராஸ் செக் பண்ணி எக்ஸாமின் பண்ணி எல்லாமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் அப்டேட்டடாக இருக்காங்களா?
கண்டிப்பாக. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, அது நேஷ்னல் ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரி, சரியா? அது தமிழ்நாட்டு லேபரேட்டரின்றதை விட அது நேஷ்னல் தேசிய அங்கீகாரம் உள்ள ஒரு லேபரேட்டரி. நல்ல அப்டேட்டடாக இருக்காங்க, ரொம்ப நல்ல லேட்டஸ்ட் எக்யூப்டாக இருக்காங்க. அதனால தான் நிறைய விஷயங்கள் தடயவியல் அறிவியல் துறையாலேயே ப்ரூவ் பண்ணப்பட்டது. இதில் இந்த சின்ன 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 டவுட்ஸு சந்தேகங்கள்லாம் இருக்கும்ல, இது எல்லாத்துக்குமே விடை வந்து ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரி மூலம் ப்ரூவ் பண்ணப்பட்டது. அதில் மூணு எக்ஸ்பர்ட்ஸ் வந்தாங்க. மூணு எக்ஸ்பர்ட்ஸுடைய ரிப்போர்ட்டு கிட்டத்தட்ட ஆறு ரிப்போர்ட்டுன்னு நினைக்கிறேன். அது எல்லாமே ஒரு சின்ன சந்தேகம் கூட அந்த வழக்கில் வராத அளவு இருந்தது.
ஏன்னா எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன, தேசிய அளவில் ட்ரெண்டான ஒரு விஷயம் என்னன்னா, யார் அந்த சார், ஏன் அதை வந்து எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை இல்லை மேம், இது வந்து தேசிய அளவில் ட்ரெண்டான ஒரு விஷயம் அப்படின்றதுனால ஏன் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் கூட ஏரோப்ளைன் மோட்ல இருந்த அந்த ஃபோனை வச்சு அவர் யாருக்கு கால் பண்ணியிருப்பாருன்றதே வந்து தெரியலையா, ஏன் வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் வந்து இதை கண்டுபிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாக் இருக்கு.
ஐயோ, திருப்பவும் நீங்களும் அதை கேட்காதீங்க. இல்லைம்மா, ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டு கண்டுபிடிச்சிட்டாங்கன்ற ஏரோப்ளேன்
ஸோ அந்த யார் அந்த சார் அப்படின்றது யாருமே கிடையாது.
நான் என்ன சொல்கிறேன்னா, இவனை கண்டுபிடிச்சது இன்னொருத்தன் இருந்தான்னா அவனை பிடிக்கிறதுக்கு என்னம்மா எனக்கு என்ன வந்தது?
கண்ணக்க பிடிக்கிறதுக்கு எவ்வளோ
நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, எஸ்ஐடி ஹைகோர்ட்டால் ஃபார்ம் பண்ணப்பட்டது. எஸ்ஐடியால் நான் விசாரணை அதிகாரி கிடையாது, அதனால் நான் பிடிச்சேன்னுலாம் சொல்ல முடியாது. அந்த எஸ்ஐடிக்கு என்னம்மா வந்தது? அவன் யாராவது இன்னொருத்தர் இருந்தாருன்னா அவரை பிடிக்கிறதுல என்ன ஆகுது? அது அது ஆக்சுவலாக ஏரோப்ளேன் மோடில் இருந்தது, வித எனி கனெக்டிவிட்டியும் அதில் இல்லைங்கிறதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை படிச்சுட்டு தான் ஜட்ஜு வந்து அழகாக அவங்களுடைய இதுலேயே என்ன கொடுக்குறாங்கன்னா, டைரெக்டாகவும் யாரும் இன்வால்வ் இல்லை, இன்டைரக்டாகவும் யாரும் இன்வால்வ் இல்லைன்னு சொன்னாங்க.
இன்டைரக்டாகவும் யாரும் இன்வால்வ் இல்லை.
அதை பற்றி அதை தாண்டி எனக்கு என்ன வந்தது? இன்னொருத்தர் இருந்தால் இருக்க போகிறாங்க.
இல்லை இல்லை எதிர்கட்சிகள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, பொள்ளாச்சி வழக்கு நாங்கள் வந்து பாருங்கள் சிபிசிஐடிக்கெலாம் நாங்கள் மாற்றிட்டு கடைசியில் குற்றவாளிகள் வந்து நாங்கள் தண்டனை வாங்கி கொடுத்த அளவுக்கு நாங்களே அதை இனிஷியேட் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்கெல்லாம் எழுப்பக்கூடிய கேள்விகள் என்னன்னா, சமூக வலைதளங்களில் யார் அந்த சார்ன்றது தெரியாமையே போயிடுச்சு இந்த வழக்கில் நாங்கள் இல்லைங்களா?
அதெல்லாம் இங்கே பாருங்க, அதெல்லாம் தெரியாமல் போகாது. சிபிசிஐடியில் நல்ல ஏஜென்சி தான், நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அனதர் திங் என்னென்னா, இந்த எஸ்ஐடி ஃபார்ம்டு பை ஹைகோர்ட்டுமா, high court Monitor பண்ணுறாங்கம்மா.
ஃபார்ம் பண்ண ஹைகோர்ட். okay. ம் ம் ம்
இவங்க யாரையோ விட்டுருக்காங்க வச்சுருக்காங்கன்னா இமீடியட்டாக ஹைகோர்ட் வந்து அவங்க மேலே ஸ்டிச்சஸ் பாஸ் பண்ணிடுவாங்கம்மா. அது இல்லை இருந்தால் இன்னொருத்தர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் நான் இதில் சொல்கிறேன். எனக்கு வந்து என் குழந்தைக்கு நல்ல நீதி கிடச்சிருச்சு. அவளை வந்து இன்னைக்கு வந்து அவள் இதெல்லாம் மறந்துட்டு அவள் அடுத்த இயர் படிக்கணும், அவள் நல்லா வரணும்னு நினச்சிக்கிட்டு அதுதான் எனக்கு இன்னைக்கு இன்றையுடைய அக்கறை. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இல்லாத ஒருத்தனை சொல்லி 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 இது இந்த இந்த நியாயமும் நீதியும் நாங்கள் பட்ட வலியும் என்னோட தூக்கமின்மையும் இதெல்லாமே வந்து ஒரு ஒரு கொஷின் மார்க் மாதிரி நிறுத்துறது அது நல்ல விஷயம் கிடையாது.
ஒருத்தர் கொஸ்டினபிளா இருக்கு.
அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், அது வேறு விஷயம். நான் பயப்படுறது எகெயின் சொல்கிறேன், கடவுளுக்கும் என் மனசாட்சிக்கும். அதை பற்றி பயப்படல. இது வந்து நான் இதுக்கு கவலைப்பட மாட்டேன். இன்னொரு ப்ராசிக்யூட்டருக்கு டிஸ்கரேஜிங்காக போயிடக்கூடாது. ஐயோ நான் வந்து இந்த மாதிரி கேஸை நடத்தி நான் இந்த மாதிரி முடித்தேன்னா இப்படியெல்லாம் என்னை கமெண்ட் பண்ணுவாங்க, ஸோ நம்ம இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கக்கூடாது. யாராக இருந்தால் என்னம்மா, இன்னொருத்தர் இருந்தால் அரெஸ்ட் பண்ணுறதுல என்ன இருக்க போகுது?
சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம் தான், யாரா இருந்தாலும்.
எல்லாரும் சமம், எல்லாரும் சமம்.
மேம், ஏற்கனவே இந்த ஞானசேகரன் மேல நிறைய வழக்குகள் இருக்கு அப்படின்னும் போது ஏன் அதை வந்து காவல்துறை வந்து ஃபாலோ பண்ணாம விட்டுருக்காங்க அப்படின்றது?
ஆமாம், கண்டிப்பாக டெஃபினட்டாம்மா. முப்பத்தஞ்சு கேசஸ் இவன் பேரில் இருக்குமா.
அப்பா,
முப்பத்தஞ்சு கேசஸையும் கடைசி நான் எல்லா லிஸ்ட்டையும் வாங்கி ஜட்ஜ்மெண்ட்டில் ஜட்ஜ் உள்ளேயே என்னுடைய ரிட்டன் ஆர்குமெண்ட்லேயே உள்ளே போட்டு முப்பத்தஞ்சு கேஸையும் ஜட்ஜ்மெண்ட்லேயே வரும்படி பண்ணிட்டேன். உண்மையிலே பயங்கரமான கிரிமினல், பயங்கரமான அயோக்கியன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஓகே. அவருக்கு வேற ஏற்கனவே மூன்று திருமணங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்லாம் ஒரு டாக்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. நியூஸ் பேப்பர்ஸில் வந்த நியூஸஸ் தான் இது எல்லாமே.
ரெண்டு திருமணம் நடந்திருக்குன்றாங்க.
இந்த
ரெண்டாவது மனைவியே வந்து ஏறின கோர்ட்டில் டிஃபென்ஸ் விட்னஸ் எல்லாம் ஏறினா.
மேம், இந்த இருநூற்றி எட்டு பக்கம் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நீதியரசி அவர்கள் வந்து வாசிச்சிருக்காங்க. அந்த அந்த இதுவை வந்து த்ரோ பண்ணும்போது அக்யூஸ்டோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது? விக்டிம் எப்படி அதை வந்து எதிர் எதிர்கொண்டாங்க? இதை நீங்கள்
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணுற அன்னைக்கு விக்டிம் எல்லாம் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டோம், அவங்க இருக்க மாட்டாங்க. பட் அக்யூஸ்ட் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் முதல்ல கொஞ்சம் இனிஷியல் எவிடன்சஸ் இருக்கும்போது ஒரு மாதிரி ஒரு தைரியமாக ஒரு தென ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் பிஹேவ் பண்ணுறது தான். அந்த ஃபாரன்சிக் வச்சு நம்ம எவிடன்சஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா ப்ரூவ் பண்ணும்போது அப்படியே தலையை கொஞ்சம் கொஞ்சமாக தொங்க போட ஆரம்பித்தோம். கடைசி அவங்க வந்து நீ குற்றவாளின்னு தீர்மானிச்சேன்னு சொன்னப்போ தான் ரொம்ப கதறி அழுது, எனக்கு அம்மாவுக்கு முடியல, அப்பா இல்லை, நல்லா பெரிய ராமாயணம் எல்லாம் பாடினான். பட் அதெல்லாம் நாங்கள் வந்து பயங்கரமாக அப்போஸ் பண்ணி, பெண் குழந்தை இருந்தால் நீ உனக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தால் நீ இன்னும் எவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்.
அவருக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கு, நான் வந்து
உன்னோட குழந்தை மட்டும் பொண்ணு, ஆ
இல்லை, அவங்களுக்கே முதல்ல இவரால் பாதுகாப்பு இருக்குமான்றது தெரியாது, சந்தேகம் தானே.
இல்லை, நீ நீ வந்து ஒன்று பொண்ணுன்னா ஒன்று, அப்போ இன்னொரு பொண்ணுன்னா வேறையா? அதுதான் எங்கள் அது இன்னும் கோவம் வந்தது எனக்கு. அந்த அந்த டேர்ம் சொன்னப்போ எனக்கு ரொம்ப கோவம் வந்தது. இன்னும் அப்போ அப்போ உனக்கு ஒரு பொண்ணுன்னா தான் பொண்ணை பார்க்கணும்னு நீ இருக்கிறேன்னா அப்போ இன்னொருத்தருடைய பொண்ணை நீ என்ன வேணால் பண்ணுவியா?
மேம், நான் ஃபாரன்சிக் லேப் பற்றி கேட்டதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய வழக்குகளை வந்து பார்க்கும்போது நைன்டி டேஸில் வந்து சார்ஜ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கும். நைன்டி டேஸில் சார்ஜ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணலைன்னா அக்யூஸ்டை வந்து மனித உரிமை அடிப்படையில் வெளியில் விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓடிடுவான் ஓடிடுவான்.
ஆனால் இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா போலீஸ் மேலே தவறுன்னு சொல்கிறாங்க. போலீஸை கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ் ரிப்போர்ட் வரவே இல்லை ஃபாரன்சிக் லேப்லேருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு காலதாமதம் ஆகிறது வந்து ஃபாரன்சிக் சைடில் அப்படின்னு அப்டேட்டடான இதுவும் இல்லை அப்படின்றது. இதோட உண்மையான கள நிலவரம் என்ன?
அப்டேட்டட் கிடையாது ஃபாரன்சிக் லேபில்.
ஏன்னா நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து நம்ம ஹைதராபாத்க்கு இல்லை பூனேக்கு இந்த மாதிரி அனுப்புகிறோம் அப்படின்றோம்.
நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இல்லை, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நான் அதை ஏற்றுக்கிறேன்.
அதுக்கான ஃபாரன்சிக் லேப்லேருந்து ரிப்போர்ட் வரலை அப்படின்னு சொல்கிறாங்கன்றது உண்மைதான். ஆனால் ஃபாரன்சிக் லேபில் கண்டினியூவஸாக நிறைய கிரிமினல் கேஸ், நம்ம நம்ம நாட்டில் எவ்வளோ, தமிழ்நாடுன்னு எடுத்திங்கன்னா எவ்வளோ கிரிமினல் கேசஸ் இருக்கும், எல்லாத்தோட ரிப்போர்ட்டு, எல்லாத்தோட பிளட் சாம்பிள், இது அதுன்னு எல்எஸ், சிராலஜி, ஆந்த்ரோபாலஜி எவ்வளோ இருக்குது. எல்லாம் அந்த டம்ப்பாக இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் தானே மனுஷனுக்கு. அப்போ ஃபாரன்சிக் லேபில் உள்ள மனுஷனுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தானே.
இல்லை, இதை வந்து ஜென்ரல் பப்ளிக் புரிஞ்சுக்க மாட்டாங்க இல்லைங்களா?
அதான் அதைத்தான் நான் சொல்கிறேன்.
உண்மையிலேயே அதுக்காக தான் நான் உங்களை மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ் தான் நீங்கள் அதை வந்து
எக்ஸாக்டாக இல்லை இல்லை நீங்கள் கேட்டது ரொம்ப ப்ரில்லியண்ட்டான கொஷின். நான் சொல்லுவேன், ஃபாரன்சிக் லேப்லேருந்து வர்றது டிலே ஆகுதுன்னு சொல்கிறாங்கங்கிறது உண்மைதான். அதுக்கான காரணம் என்னென்னா அவ்வளோ சாம்பிள்ஸ், அவ்வளோ ஃபைல்ஸ் அவங்களுக்கு. அதை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இவனோட ஃபோனையே நான் கொடுக்குறேன், அந்த ஃபோனில் உள்ளது எல்லாத்தையும் ரிட்ரீவ் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறோம். எல்லாத்தையும் அவங்க ரிட்ரீவ் பண்ணிட்டாங்க, ஒன்று விடாமல் டோட்டலாக ரிட்ரீவ் பண்ணிட்டாங்க. அப்படி ரிட்ரீவ் பண்ணும்போது அதில் இது இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு எடுக்கிறாங்கல்ல. அதில் வந்து இதில் வந்து நான் ஒரு கொஷின் வைப்பேன், இதில் என்ன ஆபாச வீடியோக்கள் இருந்தது? ஒரு பதினெட்டு வீடியோ இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பதினெட்டு வீடியோ அவங்க பார்த்தா தான் இது ஆபாச வீடியோன்னு சொல்ல முடியும். அப்போ ஒரு வீடியோவை பார்க்குறாங்கன்னா ஒரு வீடியோ ஒரு மணி நேரம் ஓடுச்சுன்னா பதினெட்டு வீடியோனா பதினெட்டு மணி நேரம். இப்போ ஒரு ஃபோனுக்கே பதினெட்டு மணி நேரம் அவங்க எடுத்தாங்கன்னா இந்த வீடியோக்கு மட்டும். அப்புறம் அந்த ஃபோனுக்குள்ளே வேற என்ன இருந்ததுன்னு கேட்பேன். அப்போது அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குல்ல.
இல்லை, நாங்கள் இதை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட இந்த கேள்வியை நான் கேட்டேன்.
அதான் நல்ல கேள்வி தான் நீங்கள் கேட்டது.
ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம சதர்ன் ஸ்டேட்ஸில் நடக்கிற எல்லா குற்ற வழக்குகள்லேருந்து வர்ற அந்த சாம்பிள்ஸ் எல்லாமே வந்து ஹைதராபாத்துக்கு போகுது. அவங்க வந்து சீரியல் வைஸும் நம்பர் வைஸும் டேட் வைஸும் தானே. இப்போ நம்ம ஒரு இது எழுதணும்னா கூட இந்த டேட்டு, இந்த சீரியல் நம்பர் இதுக்கு. ஸோ அவ்வளோ வழக்குகள் அங்கே வரும்போது இது டிலே ஆகுது அப்படின்றத வந்து ஜென்ரல் பப்ளிக்கும் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அதுக்காக நீங்கள் கேள்வி கேட்டீங்க, ரொம்ப நல்ல கேள்வியாக கேட்டீங்க.
அதுக்காக தான் உண்மையிலேயே அதுக்காக தான் நான் இதை கேட்கணும்.
ஆமாம், அவங்க வரிசையாக தனக்கு கிடைக்கிறதெல்லாம் ஒரு சீரியல் நம்பர்ஸ் போட்டு வச்சுப்பாங்க. சில இந்த மாதிரி வழக்கு, இந்த மாதிரி ரொம்ப கிரேவ் இன் நேச்சர் உள்ள வழக்காக இருந்ததுன்னா அதுக்கு மட்டும் ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதுக்கு சீக்கிரமாக அதை இது பண்ணி ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ஜென்யூனாக இருக்கும் அவங்களோட ரிப்போர்ட்ஸ். அதில் வந்து எந்த டீவியேஷனும் இருக்காது, நல்ல ஜென்யூனாக ரிப்போர்ட்ஸ் கொடுப்பாங்க.
மேம், ஒரு விமன் அரசாங்க வழக்கறிஞராக இந்த கேள்வியை நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்டே ஆகணும். ஒரு முக்கியமான ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் இந்த மாதிரி நடந்திருக்கு, அதுவும் ஆளுநர் மாளிகைக்கு பக்கத்தில் இருக்கிற இன்ஸ்டிடியூஷன். ஆனால் இதுக்கப்புறமும் தமிழ்நாட்டில் எவ்வளோ, தமிழ்நாட்டில் இல்லை உலகத்தில் எவ்வளோ மாணவர்கள் படிக்கிறாங்க. பெண்கள் பாதுகாப்பு சம்மந்தமாகவே நிறைய குற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. பெண் குழந்தைங்களையும் பெண் குழ பெண்களையும் டார்கெட் பண்ணி நிறைய வழக்குகள் நடந்துட்டுருக்கு, நிறைய குற்றங்களும் நடந்துட்டு இருக்குன்னும் போது இதை தவிர்க்கிறது, prevention is better than cure இல்லையா? இதை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை இன்ஸ்டிடியூஷன் சைடும் எடுக்கணும், பேரண்ட்ஸ் சைடும் எடுக்கணும் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாம்மா. இதில் வந்து எவ்வளோதான் முன்னேறி இருந்தாலும், எவ்வளோ அந்த ஒரு ரொம்ப அடுக்களையிலிருந்து பல நூற்றாண்டு காலம் போராடி பெண்கள் வந்து படிப்புக்கு வர்றாங்க. படிப்புலேருந்து பல நூற்றாண்டு காலம் போராடி வேலைகளுக்கு வர்றாங்க. வேலைகளில் வந்தாலும் அங்கேயும் சமநிலையின்மை. பெண்ணாக இருந்ததுன்னா ஒரு ஸ்டெப்பு கீழே பார்க்கக்கூடிய நிலைமை தான். இப்படி இருக்கும்போது இதில் பாலியல் தொந்தரவும் சேர்த்து அனுபவிக்கும் போது இது வந்து இன்னும் வந்து அவங்கள வந்து கீழே புல் பண்ணக்கூடியதாக தான் இருக்குது. அதனால இவங்களை முதல்ல நான் இப்போ நிறைய சொல்கிறது பேரண்ட்ஸ் உடையது என்னென்னா, இந்த பெண்ணையும் ஆணையும் ஒரே மாதிரி பார்த்து வீட்டிலேயே வளர்க்கணும். ரெண்டாவது, ஆண் குழந்தைகளுக்கு வந்து எப்பவுமே பெண்ணை மதிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதை வந்து சின்ன வயசுலேருந்தே ஊன்றி வளர்க்கணும். இப்போல்லாம் நிறைய இந்த கேட்ஜெட்ஸ் வந்ததுலேருந்து நிறைய பேர் குழந்தைங்க மேலே ஒரு அக்கறை எடுக்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், பெண்களை மதிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கணும். அடுத்தடுத்த நிலைகளில் வரும்போது எப்படி மரியாதை கொடுக்கணும், நம்ம தாய்நாடுங்கிறோம், எல்லாமே பெண் சம்பந்தமாக சொல்லி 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 வந்துட்டுருக்கோம். ஆனால் இந்த பாலியல் ரீதியான சீண்டல்கள் வந்து ஈக்குவலி வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் நல்ல உயர் பதவி போனோன்னா அப்படி கூம்பு வடிவத்தில் தான் இருக்குது. கீழே நிறைய இருக்கும், மேலே பார்த்தா ரொம்ப கூம்பு வடிவத்தில் தான் இருக்குது. ஆமாம், இதனால நான் வந்து இந்த மாதிரி பேரண்ட்ஸ் லெவலில் இருக்கட்டும், டீச்சர்ஸ் லெவலில் டீச்சர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் இதில் ப்ளே பண்ணணும். முன்னாடி மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னு ஒன்று இருந்தது,
இப்போ பெரம்பு எடுத்தாலே கம்ப்ளைண்ட்டுன்னு போய் நின்றுடுறாங்க. அது ரொம்ப
ஆ அந்த மாதிரி இருக்குது. மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கம்பல்சரியாக ஒரு அவர் வைக்கணும். ஏன்னா டீச்சர் சொல்கிறது பிள்ளைங்க மனசில் நல்லா பதியும். அது எங்கள் டீச்சர் சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க நம்ம பசங்க. அதனால டெஃபினட்டாக அந்த படிப்பு ஓரியன்டாக, மார்க் ஓரியன்டாக அப்படியே இல்லாமல் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்க ப டெஃபினட்டாக அவங்க அதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு ப ஒரு ச ஒரு ப லெசன் வந்து டெஃபினட்டாக அவங்க வச்சுருக்கணும்னு சொல்கிறேன்.
ஓகே மேம். மேம் இப்போ நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இல்லைன்னா டாக்டர் ஆகணும், advocate ஆகணும், இந்த மாதிரியான எஜுகேஷன் சார்ந்து மட்டுமே நமக்கு சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் உடற்கல்வி, ஃபிசிக்கல் எஜுகேஷன், இப்போ உனக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா அந்த பெண் குழந்தை ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓடியாவது நம்மளை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படின்ற சூழல் வந்து நம்ம அவங்களுக்கு வளர்க்குறதே இல்லை. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அதுதான் சொல்கிறேன். ஸ்கூல்ஸுடைய டீச்சர்ஸுடைய ரோல் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒன்று நீதி,
இந்த இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஸ்கூல்ஸில் வந்து கிரவுண்ட்ஸே கிடையாது.
ஆ அதுக்கு அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. இந்த கிரவுண்ட் இருக்கணும், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவங்களுக்கு இருக்கணும், இந்த கேம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதை தாண்டி அவங்க வந்து வலிமை, அவங்களுடைய உடல் வலிமையை வந்து அவங்க பலப்படுத்துறதுக்கான இதெல்லாம் வந்து பெண்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
ஓகே மேம், அதே மாதிரி இந்த வழக்கில் வந்து இந்த Anna University வழக்கில் வந்து விக்டிமை வந்து ப்ளேம் பண்ணதும் நடந்தது. ஏன் அந்த பொண்ணு அந்த நேரத்தில் அந்த அந்த இடத்துல போய் உட்காந்து பேசினாங்க, ஏன் ஒரு பாய் ஃப்ரெண்டோட அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றத இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு பெண்ணுனா இப்படி தான் இருக்கணுமா, எட்டு மணிக்கு முன்னாடியே வந்துடணும், இந்த இடத்துல யாரும் பேசக்கூடாது, இந்த ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்ற கிரிட்டிசிசம் எல்லாமே வந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா?
அது
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தொடர்ச்சியாக இதே கேள்வி தான் வந்துட்டு இருந்தது. அந்த பெண் ஏன் அந்த நேரத்தில் ஒரு ஆணோட அந்த இடத்துல உட்காந்துருந்தாங்க அப்படின்றது. இது ஏதாவது ஆர்குமெண்ட்ஸில் ஏதாவது இருந்ததுங்களா, இல்லை இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து இது வந்து டிஃபென்ஸ் உடைய குறுக்கு விசாரணையில் இது வந்தது. ஆனால் ஆர்குமெண்ட், என்னுடைய ஆர்குமெண்ட் என்னென்னா, ஒரு பெண்ணு அவங்க பத்தொம்போது வயசு ஆகுது, அவங்க தன்னுடைய ஃப்ரெண்டு கூட உட்காந்து பேசுறது என்ன தவறு? கல்லூரிக்குள்ளே உட்காந்து தானே பேசுகிறாங்க, காலேஜை விட்டு வெளியே போய் பேசலையே. காலேஜுக்குள்ளே எல்லாரும் போ நடந்து போகிற ஒரு ஸ்டெப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது இது இதில் என்ன தவறு இருக்க முடியும்?
அதுவும் கொண்டு வந்திருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லா ஆஸ்பெக்டும், எந்த ஆஸ்பெக்டையும் விடலை, அந்த ஆஸ்பெக்டையும் கொண்டு வந்தது.
ஓகே ஓகே மேம், ஞானசேகரன் மேலே வேற ஏதாவது வழக்குகள் இருந்ததுதான்? இப்போ வந்து இந்த வழக்கு முடிஞ்சிருச்சு, ஜட்ஜ்மெண்ட்டும் வந்துருச்சு, மகிழா நீதிமன்றம் வந்து இது கொடுத்துட்டாங்க, இவர் அப்பீல் போவார் அப்படின்றது ஏதாவது இருக்குங்களா?
வேற ஏதாவது வழக்குகள் நீங்கள் கேட்குறது பாலியல் வழக்குகளா ரீதியான?
ஆ, பாலியல் சார்ந்து ஏதாவது வழக்குகள்?
அதான் முப்பத்தி அஞ்சு வழக்கு இருக்குன்னு சொல்லிட்டேன். அதில் நிறைய கோ ஆ இது வந்து பாலியல் சம்பந்தமான வழக்கா இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு சிபிசிஐடியில் ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு வழக்கினுடைய விவரங்கள் எதுவும் எனக்கு தெரியாது. It is pending investigation. But இதுக்கான சிமிலராக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் இவனுடைய எண்ணத்தை நான் உற்று பார்க்கும்போது இது இவனுக்கு முதல் அஃபென்ஸாக இருக்க வாய்ப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் இவன் மேபி இது மாதிரி உள்ள நுழைஞ்சு இவ்வளோ எக்ஸ்ட்ரீம் பண்ணானோ அல்லது வேறு ஏதாவது த்ரெட்டன் பண்ணியிருக்கலாம். அது நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, பெண்கள் துணிஞ்சு வந்து இந்த பொண்ணு கொடுத்த மாதிரி புகார் கொடுத்துருக்கணும். என்னுடைய கெஸ்ஸில் நான் சொல்கிறேன், இவனுக்கு இது முதல்லா விஷயமாக இருக்க வாய்ப்பில்லை. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் எனக்கு தோணுது. அப்படி ஒன்று இருந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுத்திருந்தா இந்த மாதிரியான பாதிப்புகள் இவளுக்கு இப்படி நேராமல் இருந்திருக்கலாம்.
ஓகே, இவர் அப்பீல் போவாருன்னு நினைக்கிறீங்களா மேம்?
அப்பீல்ன்றது அவனுடைய ரைட் ரைட் போகலாம்.
அவருடைய உரிமை, அதனால போகலாம்.
ஆனால் நான் சொல்கிறேன், இந்த வழக்கில் சாட்சியங்கள்லாம் ரொம்ப பக்காவாக கோர்ட்டில் நிரூபிச்சிருக்கேன்.
ம்
அப்பீல் போனாலும் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகுன்றது என்னுடைய எண்ணம்.
என்ன? ஓகே மேம், இப்போ நிறைய கேசஸில் பார்த்தீங்கன்னா மக்களுடைய இதுவாக என்ன எண்ணங்கள் என்னவாக இருக்கும்னா, சடனாக ஒரு கோவப்படுவாங்க சோஷியல் மீடியாவில், இப்படி நடந்துருச்சு, இவங்களுக்கு தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும், ஏன் வந்து இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கிடச்சிது, ஏன் இவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்குறாங்க, ஏன் இவங்களுக்கு சலுகைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லிட்டீங்க, ஞானசேகரனுக்கு எந்த சலுகைகளும் கிடையாது, முப்பத்தி ஐந்து வருடங்கள்னா முப்பத்தி ஐந்து வருடங்கள் அவங்க தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கிடையாது.
இப்போ மக்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது இல்லை தூக்கு தண்டனை தான் கொடுக்கணுன்றாங்க இல்லையா, அதில் சட்டத்தில் இடம் இருக்கா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தூக்கு தண்டனை இந்த வழக்கினுடைய மேக்சிமம் பனிஷ்மெண்ட்டாக இருந்திருந்தால் என்னுடைய வாதம் வந்து தூக்கு தண்டனை நோக்கி மட்டும்தான் இருந்திருக்கும்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குக்குன்னு எங்கள் பிஎன்எஸ் இந்த வழக்கு இவங்க இந்த வழக்குக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா, இந்த பர்டிகுலர் கேஸை பொறுத்த வரைக்கும் இதோடைய maximum punishment not less than ten years which may extend to life imprisonment.
பின்புலம்
So maximum punishment வந்து லைஃப் இம்ப்ரிசான்மெண்ட்டு தான் சட்ட புத்தகத்தில் இருக்குது. ஒருவேளை சட்ட புத்தகத்தில் இந்த குற்றத்திற்கு தூக்கு தண்டனைனா என்னுடைய வாதமே தூக்கு ஆர்கியூமெண்ட்டே தூக்கு தண்டனை நோக்கி தான் இருந்திருக்கும். இதில் மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட்டே ஆயுள் தண்டனை தான். பிஎன்எஸ்ல குறிப்பிட்டப்பட்டிருக்கிறதே ஆயுள் தண்டனை தான். நான் மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட்டு வாங்கணும்னு நினச்சேன். அதோடு இவன் வெளியே போயிடக்கூடாது இடையில ஏதோ ஒரு காரணத்தினால அதுவும் நினச்சேன். அது அச்சீவ் பண்ணியாச்சு.
இல்லை, மக்கள் எல்லாம் அந்த ஜட்ஜ்மெண்ட் வெளியில வந்த உடனே ஏன் தூக்கு தண்டனை கொடுக்கல, இவனுக்கு தூக்கு தண்டனை தானே கொடுத்துருக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஸ்டூடெண்ட் அப்படின்றதுனால எல்லாருக்குமே அந்த ஒரு கோவம் இருந்தது.
இல்லையே அந்த செக்ஷனுக்கு அந்த செக்ஷனுக்கு இல்லையே.
இல்லை, எப்போ பாலியல் வன்கொடுமை வழக்குகள் நடந்தாலுமே எல்லாருடைய விஷயங்களும்
இல்லைம்மா, இதில் கேங் ரேப்புக்கு மட்டும்தான் லைஃப் இம்ப்ரிசான்மெண்ட் டில் டெத்து தூக்கு தண்டனை இருக்குமா?
ம் ம் ம்
மற்றபடி வேறு பாலியல் சம்மந்தப்பட்ட ஒரு கேசஸ் இருக்கு இல்லையா, வேறு வேறு பிரிவுகள் இருக்கு இல்லையா, அந்த பிரிவுகளுக்கு மேக்ஸிமம் லைஃப் இம்ப்ரிசான்மெண்ட் தான். இந்த பர்டிகுலர் இதை பொறுத்த வரைக்கும் இந்த பிரிவுடைய மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் லைஃப் இம்ப்ரிசான்மெண்ட் தான்.
ஓகே மேம், இந்த இந்த விஷயங்களையும் நீங்கள் ரொம்ப அழகாக தெளிவுபடுத்திட்டீங்க. சட்டத்தில் என்ன இருக்கோ அதை நோக்கி தான் எங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மொத்தமும் இருந்தது அப்படின்றது. உண்மையிலேயே ரொம்ப அழகாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நீதியை ரொம்ப சீக்கிரமாக வாங்கி கொடுத்துருக்கீங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு மன திருப்தியும் அவங்க சார்ந்த பேரண்ட்ஸ், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து அதுவே ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுத்துருக்கோம்.
ஒரு விஷயம், அந்த அவங்களுக்கு நிம்மதியை விட இன்னொரு பெண்ணை தொடுறவனுக்கு அஞ்சு மாசத்துல உள்ளே போயிடுவேன், நீ வெளியே வர முடியாதுன்றது ஒரு பாடம்.
பயம் வரமாட்டேன்ற பயம் நிச்சயமாக. ரொம்ப நன்றி ma'am.
Thank you.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.